அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார், ஏன் ஆட்டோக்கு வாங்க சார், ஏன் ஆட்டோவில் ஏறுங்க சார். சார் சார் ஏன் ஆட்டோவில் ஏறுங்க சார். என்ன அது போட்டி போட்டு உன்னை கூப்பிடுறாங்க? ஆ, என்னது நேராக நம்மளை பார்த்து வர்றான். ஆஹா, நமக்கு தான் சவாரி போல இருக்கு. போகலாமா? ஏப்பா, மாஞ்சி மாஞ்சி ஸ்டாண்டில் உள்ள அத்தனை டிரைவரும் கூப்பிட்டாங்க. அவங்கக்கிட்டலாம் போகாமல் சவாரி வந்த என்னோட ஆட்டோக்கு வந்திருக்க. எனக்கு தேடி வர்றதை விட தேடி போகிறது தான் பிடிக்கும். நீ எங்கே போகணும்? மயிலாப்பூர் குளத்துக்கு பக்கத்தில்.
A few moments later.
எங்கள் ஏரியாவில் உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு. ஓ, பார்த்துருக்கலாமே, சவாரி எதுவும் வந்திருப்பேன். உன் ஆட்டோவில் இந்த ஸ்பீக்கர்லாம் இல்லையா? ஏப்பா, இருந்தால் போட மாட்டேனா? அட்லீஸ்ட் லைசன்ஸாவது இருக்கா? ஏன், இல்லைன்னா ஏற்பாடு பண்ண போறியா? மீட்ரு சூடா இல்லை நார்மலா? ஆ, ஏன் இப்போ வண்டியை நிறுத்தின? ஏப்பா, உன் சவாரியே வேணாம், நீ இறங்குப்பா. மீட்டர் எழுபது ரூபா காட்டுதே. கொடுத்துட்டு இறங்கு, இல்லை இறங்கிட்டு கொடு. ரெண்டுமே கிடையாது. நீ தான் எனக்கு ரெண்டு மடங்கு பணம் தரணும். இல்லைன்னா ஆட்டோவிலேருந்து இறங்க மாட்டேன். ஆஹா, எல்லாரையும் விட்டுட்டு இதுக்குத்தான் நம்ம ஆட்டோவில் ஏறுனானா? ம், அட்டம் பிடிக்கிறான் ஐயா. சரி, வண்டியை கிளப்புவோம்.
Later.
கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிறுத்துங்க. ஏப்பா, எதுக்குப்பா போயிட்டுருக்க வண்டியை நிறுத்த சொல்கிற? ஒரு ஆஃப் பார்சல் வாங்கணும். ஆஃபு பார்சலா? கடையில் சாப்பிட்டா சப்ளை, வாங்கிட்டு வந்தா பார்சல். நீ தான் வாங்கிட்டு வரணும். என்னாலலாம் முடியாது. அப்போது கூலி வாங்குறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்லையா? பணத்தை எடுப்பா. நாமளே எவ்வளோ பேத்துக்கு அல்வா கொடுக்குறோம், ஆ? இவன் நமக்கே அல்வா கொடுக்குறானே. ஏப்பா, சீக்கிரம் பணத்தை எடுப்பா. சேஞ்ச் இருந்தா நான் போக மாட்டேனா? உன் காசில் வாங்கிட்டு வா, சேர்த்து தர்றேன். ஆஹா, இது வேறயா? ம், சரி.
A few moments later.
இந்தாப்பா நீ கேட்ட ஆஃப். இனிமே வண்டி எங்கேயுமே நிற்காது.
Later.
கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிறுத்துறியா? ஏப்பா, இப்போ தான் நிற்காதுன்னு சொல்கிறேன், அதுக்குள்ளே நிறுத்த சொல்கிற? ஆமாம், இங்கே என்ன இருக்குது? சூடாக பிரியாணி இருக்குது. ஒரு ஃபுல் பிடிச்சிட்டு வரியா? ஏப்பா, நான் டிரைவரா இல்லை உனக்கு வேலைக்காரனா? ஆ, உன்னை தனியாக கவனிக்கிறேன். ஆஹா, எல்லாருக்கும் நல்ல நல்ல கிராக்கி மாட்டுது, நமக்கு மட்டும் குண்டக்க மண்டக்க வந்து மாட்டுதே ஐயா. ம், இந்த சவாரி என்னாச்சுன்னு அடுத்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.